நண்பர்களே, கோழி விரும்பி சாப்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா பிராய்லர் சில பேர் விரும்புவாங்க, சில பேர் நாட்டுக்கோழி விரும்புவாங்க. அதே மாதிரி மீனை பார்த்தீங்கன்னா கடல் மீனை சில பேர் விரும்புவாங்க, ஆத்து மீன் குளத்து மீனை சில பேர் சில பேர் விரும்புவாங்க. அதே மாதிரி ஆட்டுக்கறியை பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறியா வாங்கி சில பேர் விரும்புவாங்க, சில பேர் கூறுக்கறி, கூறு எல்லாம் கலந்த கலவையா கூறுக்கறின்னு கிராமப்புறங்கள்ல இன்னைக்கு இருக்கு, அதை விரும்புவாங்க. இன்னைக்கு நம்ம அதை தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம், நான் ஈஸ்வரன். நம்ம இப்ப எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து சத்தியமங்கலம் போற சத்தி ரூட்ல குறும்புபாளையம், குறும்புபாளையத்திலிருந்து கிழக்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தா கள்ளிபாளையம்னு ஒரு ஊர் இருக்கு, சரிங்களா? இந்த கள்ளிபாளையம் வந்து கூறுக்கறிக்கு ரொம்ப ஃபேமஸான. இந்த வாரம் நம்ம கூறுக்கறி எடுத்து டேஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்கோம். கூறுக்கறினா என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்த்துக்கலாம், வாங்க பார்ப்போம். நண்பர்களே, கூறுக்கறினா என்னன்னா ஒரு ஆட்டை உரிச்சு அதுல மூளை, சுவரொட்டி, கால் இதை தவிர்த்து மற்ற எல்லா பாகங்களையும் பாருங்க தனித்தனியா இந்த மாதிரி பிரிச்சு வெட்டி வச்சிருவாங்க. தொடக்கறினா தொடை, தொடக்கறில க சதையை மட்டும் தனியா, கொழுப்பு தனியா, அப்புறம் நெஞ்சு நெஞ்சுக்கறி தனியா, கழுத்து பகுதி தனியா, இப்படி தனித்தனியா வெட்டி வச்சிருவாங்க. ஈரல் தனியா வெட்டுவாங்க. அதே மாதிரி நுரையீரல் எல்லாமே தனித்தனியா வெட்டி தனித்தனியா பிரிச்சு வச்சுக்குவாங்க. பிரிச்சு வச்சுட்டு அதை வந்து பங்கு போடுவாங்க. அதாவது இங்க எப்படின்னா ஒரு ஆட்டை உரிச்சு பண்ணாங்கன்னா இருபது பங்கா போடுறாங்க, இருபது கூறு வைக்கிறாங்க பாருங்க.
இந்த பிரித்து வச்ச பாங்கல் தனித்தனியாக வெட்டி வச்சாங்கல்ல, அதை தான் இப்போ பங்கு போட்டிருக்காங்க. இருபது பங்காக போடுறாங்க. இதில் ஒவ்வொரு பங்குலையும் எல்லா எல்லாமே எல்லா பாங்களும் இருக்கும். அதாவது ஆட்டில் மூளை, சுவரொட்டி, காலை தவுத்தி எல்லா பாகங்களும் ஒரு ஒவ்வொரு கூறுலையும் இருக்கும். த தலைக்கறியும் இருக்கும், கொழுப்பும் இருக்கும், குடலும் இருக்கும், ரத்தமும் இருக்கும், ஈரலும் இருக்கும், எலும்பும் இருக்கும். சரி சமமாக எல்லாமே ப பிரித்து வச்சுருப்பாங்க. இப்போ வந்து குடல் வச்சிட்ருக்காங்க, அடுத்து ரத்தம் வைப்பாங்க. ஒரு கூரோட விலை ஐநூறு ரூபாய்ங்க. இது வந்து நான் எடுத்தது வந்து வெயிட்டு வந்து ஒன்று இரநூறு இருந்துச்சு, ஒரு கிலோ இரநூறு கிராம் இருந்துச்சு. இது வந்து ஒவ்வொரு கூறில் ஐம்பது கிராம் முன்ன பின்ன எச்சு கம்மியாக இருக்கும். ஆனால் ஃபிக்ஸட் ரேட்டு ஐநூறுரூபா. இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இடம் எங்கே இருக்குது, லொக்கேஷன் எங்கே இருக்குது, டைமு, ஃபோன் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிக்கோங்க.
பத்து வருஷமா எடுத்துட்டு இருக்கிறீங்க. தொழில் வந்து கஷ்டமான தொழில் தான் இது. அப்புறம் என்ன ஒன்று வயிற்று பொழப்பு பண்ணித்தான் ஆகணும்.
இப்போ ஆடுகள்லாம் முத மாதிரி கிடைக்கிறது இல்லைங்களா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆஹா, ஆடுகள்லாம் ரொம்ப குறைவாடு தாங்க.
ரொம்ப கம்மி தான் கிடைக்குதுங்க.
ஆமாம்,
ரொம்ப குறை. சரி, ஆடுகளை எங்கிருந்து கொண்டு வந்துருக்கீங்க?
ஆடுகள் ஊர்க்காட்டுகள் எல்லாம் பரமே சுற்றி கிராமத்தில் வாங்கிட்டு.
அப்படிங்களா? அங்கிருந்து கொண்டு வந்துருக்கீங்க. சரி, நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு ஒரு இருக்கும் ஒரு ஒன்றரை வருஷமா. எனக்கே ஒன்றரை வருஷம் முன்னாடி தான் தெரியும்.
அப்படிங்களா?
ஆமாம், ஒன்றரை வருஷம் முன்னாடி தான் தெரியும்.
நல்லா
எனக்கு ஐநூறுரூவாய்க்கு பங்கு கறி கிடச்சது ஒரு நம்ம ஃப்ரெண்டு மூலியமாக தான் எனக்கு நியூஸ் தெரியும்.
சரி,
வந்தோம்னா காலையில் ஒரு மூணு நாலு மணிக்குள்ளே இங்கே வந்துட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக வாங்கிட்டு போயிடலாம். அதே ஒரு ஏழு எட்டு மணிக்கு வந்தீங்கன்னா கூட்டமாயிடும் சண்டே டைமில்.
கூட்டம்
இன்னும் தீபாவளி ஃபங்க்ஷன் டைம்லாம் இன்னும் இறங்கவே முடியாது. அது வரைக்கும் லைன் நிற்பாங்க.
அப்படிங்களா?
இவ்வளோ கூட்டமாக இருக்கும். அப்போல்லாம் அந்த டைமில் மூணு மணிக்கெல்லாம் வந்துடுவோம். இந்த பங்கு கறிக்கு எதுக்காக போகிறோம் அப்படின்னா, எல்லாம் உடம்புல இருக்கிற அத்தனை பார்ட்ஸுக்கும் இது உள்ளே இருக்கும்.
ஓ, எல்லாமே மிக்சிங்காக போடுவாங்க.
எல்லாம் மிக்சிங்காக இருக்கும். குழம்பு வச்சிங்கனாலும் சரி, நீங்கள் பிரியாணி போட்டாலும் சரி, எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பிளட்டை கூட கட் பண்ணி தான் அப்படியே இந்த இதில் இருக்கும்.
அப்படிங்களா? சரி சரி, சரி,
அதனால் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழம்பு டேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம பிரியாணி பண்ணாலும் சரி, நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ கடையில் நீங்கள் ஏழ்நூறுவா எழுநூற்றம்பது ரூபா போட்டு வாங்குறீங்க அப்படின்னா, நீங்கள் கேட்குற கறி கொடுப்பாங்க. நெஞ்சு கறியோ இல்லை தொடை கறியோ அதுக்கு வெட்டி கொடுப்பாங்க. அது மட்டும் தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து நார்மல் டேஸ்ட் தான் இருக்கும். மிக்சிங் கறிங்கும்போது உங்களுக்கு குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஆமாம், ஆனால் நானும் தருமபுரிக்காரன் தான்.
சரி, அப்படிங்களா?
ஆமாம், எங்கள் ஊர்லாம் இந்த பங்கு கறினாவே வீட்டுக்குனாவே ஒரு அஞ்சு வீடு நாலு வீடு சேர்ந்து கடா வெட்டி அப்படி தான் பங்கு பண்ணி சாப்பிடுவாங்க.
சரி சரி,
அதனால் எங்கள் பங்கு கறினா ரொம்ப டேஸ்ட் பிடிக்கும். நான் பெருசும் ஆட்டுக்கறினா தான் சாப்பிடுவேன்.
அப்படிங்களா?
என் பையனும் நல்லா சாப்பிடுவாங்க.
சரிங்க, ஓகே, நன்றி.
ஓகே.
பொதுவாக பார்த்தீங்கன்னா கூறுக்கறினாவே ரொம்ப முத்தலான ஆடு போடுவாங்கன்னு ஒரு அபிப்பிராயம் இருக்கு. வேகவே வேகாது, ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்குன்னு. ஆனா உண்மை அது இல்லைங்க. அதாவது முத்தலான ஆடுதான் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்காது. இப்போ நான் வந்து சமைச்சு சாப்பிட்டு ரிவ்யூ போல தான் போட்டிருக்கேன். இங்க பாருங்க, நல்லா மாவு மாதிரி வெந்திருக்கு. இது எப்படி வேக வைக்கணுங்கிறதா வித்தியாசம் இருக்கு. குக்கர்ல போட்டு ஒரு பதினஞ்சு விசில், புரிஞ்சுங்களா? அதாவது குக்கர்ல போட்டு நல்லா இதை தேங்காய் துண்டு, தேங்காய் துண்டு சாரி தேங்காய் ஓடு, தேங்காய் ஓடு போட்டுருங்க. ஒரு பதினஞ்சு விசில் விடுங்க, சீக்கிரம் ஆயிரும். புரிஞ்சுங்களா? பதினஞ்சு விசில்னா
வலுப்பா சொல்லணும்.
பதினஞ்சு விசில்னா ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ள ஆயிரும். புரிஞ்சுங்களா? நல்லா வேக வச்சு செஞ்சு பாருங்க, அட்டகாசமா இருக்கும். இன்னொரு விஷயம், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. சூப்பரா இருக்கு. இந்தா வாங்கிக்கோ. அழகா எம்மி சூப்பர். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, கறியா வாங்கி செஞ்சீங்கன்னா அது ஒரு ருசி, கூரா வாங்கினீங்கன்னா அது வேற டேஸ்ட். கூறுக்கறி தான் உண்மையிலே குழம்பு குழம்பு வச்சு டேஸ்ட் பண்றதுக்கு கூறுக்கறி தான் அட்டகாசமா இருக்கும். ஒரு டைம் சாப்பிட்டீங்கன்னா வாரம் வாரம் போய் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. என் வீட்லயே வந்து இந்த வாரம் பார்த்துட்டு அடுத்த வாரம் ரெண்டு கூறு ரெண்டு கூறு வாங்கலாம்னு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் சொன்னாங்க ஃபர்ஸ்ட் சொன்னாங்க கறி வேகுமா வேகுமான்னு. அவங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்த வாரம் ரெண்டு கூறு வாங்கலான்னு இருக்காங்க. இன்னொரு விஷயங்க, அதாவது கொஞ்சம் வயசானவங்க கூறுக்கறி சாப்பிடும்போது கூட கொஞ்சம் வெங்காயம் சாப்பிடுங்க. பெரிய வெங்காயம் பச்சையா சாப்பிடுங்க. ஏன்னா அதுல வந்து கொழுப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும், அதனாலதான் ருசி இருக்கு. கொழுப்பு இருந்தா தான் ருசி இருக்கும், கொழுப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். பச்சை வெங்காயம் சாப்பிடுங்க. அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சுடுதண்ணி குடிச்சிங்கன்னா சரியாகும். சரிங்களா? அதனால மறக்காம கொஞ்சம் வயசானவங்க நாற்பது வயசுக்கு மேல கொஞ்சம் சாப்பிடும் போது பச்சை வெங்காயம் சேர்த்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிங்க, அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. சரிங்களா? மற்றபடி ஆர்டினரி கிடா கறியை விட கூறுக்கறி உண்மையிலே ருசி அதிகம். சாப்பிட்டு பாருங்க, நீங்களே சொல்லுவீங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஓகே,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
அப்படியே பண்ணி விட்டு மறக்காம மறக்காம லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.